H one B visa நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். யூஎஸ்ல போய் வெளிநாட்டவர்கள் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்காக இஷ்யூ பண்ணுறதா இந்த H one B visa. பொதுவாகவே ஒரு துறையில் நீங்கள் எக்ஸல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களோட அந்த பெர்ஃபார்மன்ஸ், உங்களோட அந்த டேலண்ட்டை யூஎஸ் பயன்படுத்திக்க நினைக்கும் போது அந்த யூஎஸ்ல இருக்கக்கூடிய நிறுவனம் உங்களுக்கு H one B விசாவை இஷ்யூ பண்ணி உங்களை கூப்பிட்டுப்பாங்க. இவ்வளோ நாள் இப்படி தான் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த H one B விசாவை எப்படி இஷ்யூ பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம H one B விசாவுக்கு அப்ளை பண்ணும்போது லாட்ரி பேசிஸில், அதாவது எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருக்காங்களோ அவங்கள எல்லாத்தையுமே ரேண்டமாக சிஸ்டமில் ஒரு லாட் மாதிரி போடுறாங்க. அதுலேருந்து பிக் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் விசா இன்டர்வியூக்கு கூப்பிடுறாங்க. இப்போ இந்த ப்ராசஸ்ல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதனால H one B விசாவை பெரும்பாலும் பயன்படுத்துகிற ஐடி ஊழியர்கள் மத்தியில பெரும் அதிருப்தி ஏற்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஊழியர்களுக்கு மத்தியில மட்டும் இல்ல, இது ஐடி பங்குகள்லையும் கடுமையான அளவில் எதிரொலிச்சிருக்கிறத பார்க்க முடியுது. அப்படி H one B விசால என்னதான் நடந்திருக்கு, இந்த மாற்றம் எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படிங்கறத தான் இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். யூஎஸை பொறுத்த வரைக்கும் H one B visa அப்படிங்கிறது யூஎஸ்குள்ள போறதுக்கும் அங்க கிரீன் கார்டு வாங்குறதுக்கும் ஒரு ட்ரம்ப் கார்டு மாதிரி செயல்படுது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பெரும்பாலும் ஹை ப்ரொஃபைல இருக்கிற ஊழியர்கள் எல்லாமே இந்த H one B visa மூலமா தான் யூஎஸ்குள்ள போறாங்க. இந்த H one B visa மூலமா உலகம் முழுக்க இருக்கிற யாரு வேணாலும் யூஎஸ்குள்ள போயிட்டு ஒர்க் பண்ண முடியும். அதுக்கு யூஎஸ்ல இருக்கிற நிறுவனம் அவங்களுக்கு H one B visa apply பண்ணி அவங்கள கூப்பிட்டுக்கணும். ஸோ இப்படி தான் இந்த ப்ராசஸ் நடக்கும். இந்த H one B விசாவை பயன்படுத்துறதுல அதிகப்படியா ஐடி ஊழியர்கள் தான் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதுல இன்னும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னா H one B visa ஹோல்டர்ஸ்ல கிட்டத்தட்ட செவன்டி பர்சன்டேஜ் இந்தியர்கள் தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருக்கு. சரி, இப்போ இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது நாள் வரைக்கும் நீங்க H one B visa apply பண்ணி உங்களுக்கு அந்த விசா சாங்ஷன் ஆகணும், விசா இன்டர்வியூக்கு உங்களை கூப்பிடணும் அப்படின்னா அது ஒரு லாட்ரி பேசிஸ்ல நடந்தது. எப்படி நமக்கு குலுக்கல் முறையில தேர்ந்தெடுப்பாங்களோ அதே மாதிரி தான் சிஸ்டம்ல ஆட்டோமேட் பண்ணி இந்த லாட்ரி பேசிஸ்ல நடத்திட்டு இருந்தாங்க. இதுக்கு தான் இப்போ அதிபர் ட்ரம்ப் அவர்கள் ஒரு செக் வச்சிருக்காங்க. அது என்னன்னா, இந்த லாட்ரி சிஸ்டமை கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிட்டு இனிமேல் வேற ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணி விசா இஷ்யூ பண்ண போறாங்க. அது என்ன மெத்தட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, H one B விசாக்கு யாரெல்லாம் அப்ளை பண்றாங்களோ அவங்களோட சம்பளத்தின் அடிப்படையில் அதை கேட்டகரைஸ் பண்றாங்க. யாருக்கு உயர்ந்த சம்பளம் இருக்கோ அவங்களுக்கு அலோவ் பண்றாங்க, யாருக்கு இருக்கிறதுலே குறைய சம்பளம் இருக்கோ அவங்களெல்லாம் டிஸ்குவாலிஃபை பண்ணிடுறாங்க. ஸோ சம்பளத்தின் அடிப்படையில் இனிமேல் H one B visa வழங்கப்படும் அப்படிங்கிறது தான் இப்போ அமெரிக்க அதிபர் கொடுத்திருக்கிற ஒரு முக்கியமான அப்டேட்டாக இருக்கு. சரி, இதனால என்ன பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த H one B விசாவை யூஎஸ் எதுக்கு பயன்படுத்துறாங்கன்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய பெஸ்ட் டேலண்ட்ஸ் எல்லாத்தையுமே யூஎஸ்க்கு அட்ராக்ட் பண்றதுக்காக தான் எடுத்துக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது யூஎஸ்ல இருக்கக்கூடிய நிறுவனங்கள் என்ன செய்றாங்க அப்படின்னா, அவங்க வெளிநாட்டு மக்களுக்கு அதிகமான அளவுல சம்பளம் கொடுத்து யூஎஸ்க்கு கூட்டிட்டு வந்து வேலை வாங்கிக்கிறாங்க. அதனால யூஎஸ் மக்களோட வேலை வாய்ப்பு பாதிக்கப்படுது. ஸோ அவங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் அதிபர் ட்ரம்ப் இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கையை எடுத்திருக்காரு. ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றதிலிருந்தே அமெரிக்கா அமெரிக்கர்களுக்கானது தான், அங்க அமெரிக்கர்களுக்கு தான் எல்லா வேலை வாய்ப்பும் கிடைக்கணும், வெளிநாட்டவர்களை எவ்வளவு தூரம் தவிர்க்க முடியுமோ அவ்வளவு தூரம் தவிர்க்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப டீடியஸா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ அதனோட தொடர்ச்சி தான் இந்த H one B விசால கொண்டு வந்திருக்கிற புதிய மாற்றம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இப்போ சம்பளத்தின் அடிப்படையில மட்டும்தான் நான் வந்து விசா இஷ்யூ பண்ணுவேன் அப்படின்னு சொல்லும்போது யாருக்கெல்லாம் அதிகமான அளவில் சம்பளம் இருக்கோ அவங்க மட்டும்தான் உள்ளே வருவாங்க. லாட்ரி பேசிஸில் பண்ணும்போது கொஞ்சம் குறைந்த சம்பளம் இருக்கவங்க கூட உள்ளே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போது ஹை பேயிங் எம்ப்ளாயிஸ் மட்டும் யூஎஸ்குள்ளே வரட்டும், மீதி இருக்கிற அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே யூஎஸ் மக்களுக்கே கிடைக்கட்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் இது அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால அதிகம் பாதிக்கப்பட போகிறது யார் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இந்தியர்கள் தான். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி H one B விசாவில் கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் பேர் இந்தியர்களாக தான் இருக்காங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக இது இந்தியர்களுக்கு சின்ன டிராபேக்காக தான் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இது எப்போலேருந்து இம்ப்ளிமெண்ட் ஆக போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து இது நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து யூஎஸ் visa process இன்னுமே கடினமாக போகுது அப்படிங்கிறது தான் இது உணர்த்துது. அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்போட இந்த முடிவை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதுலாம் கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.